வணக்கம் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்கோ? Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சரி, திவாகருக்கு ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி ஒரு டேக் பண்றாங்க. அதனால இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா RED CARD கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிஜமாவே திவாகர் வந்து ஜாதி வெறியனா இல்லை என்ன? உங்க கான்டெக்ட்ல சொல்லுங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் மெயினாக டிஸ்கஸ் பண்ண போறோம். ப்ரொமோல ஒன்றும் கிடையாது, ப்ரொமோல சும்மா டிஸ்கஷன் தான். யார் யாருன்னா வியானா, நம்ம திவாகர் மற்றும் பார்வதி. ஸோ இந்த மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணியை எப்படி எல்லாம் பண்றாங்க, இந்த கேம் எப்படி ஆடுறாங்க, இந்த கேமோடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, எல்லாம் ஒன்று தெரியணுன்றதுக்காக ஒன்று பண்ணாங்க. இப்போ அந்த கான்சியஸ் குறைஞ்சிருக்கு. இவரை வந்து நடிப்பு இருக்கேன் அழகேன் இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க. பட் அவங்கள யாராவது கலாய்ச்சா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று ஸ்ட்ரீம் வந்து ரொம்ப ஃபயராக இருந்ததுல, சண்டை போட்டே இருந்தானுங்க. ஃபயர்னு சொல்ல முடியாது, டாக்ஸிக்காக இருந்தது. இன்னைக்கு டாக்ஸிக்கும் கிடையாது, ஃபயரும் கிடையாது, காமெடியும் கிடையாது. எஃப்ஜே கிட்டத்தட்ட மைக் எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். இதுக்கு நீ பீட் பாக்ஸிங்கே பண்ணிட்டு போன்னு சொல்லிடலாம் போல அப்படின்ட்டு. ஓகே, ஸோ அவன் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 11:30 உட்காந்தான், மணி 12:30 ஆகுது. சங்கீத ஸ்வரங்கள் ஏரே கரகா இங்கும் இருக்கா என்னமோ மயக்கம். இலையில பிரவீன் ராஜே பரவாயில்ல போல. எப்படி பிரவீன் ராஜே பரவாயில்ல போல. சோ இவங்களாச்சும் சரி ஏதோ பண்றாங்க. வியானா என்ன பண்ணீங்க முதல்ல இருந்து நீங்க வந்து சொல்லுங்க பார்ப்போம். சும்மாவே உட்காந்துட்டு ஜாலியா பார்த்துட்டு இருந்தீங்க, சண்டையை வேடிக்கை பார்த்தீங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அப்படிங்க வந்து நீங்களும் ஒரு வகையில மிச்சர் தான், பட் கொஞ்சம் அழகா இருக்கீங்க அவ்வளவுதான் தவிர மற்றபடி நீங்க மிச்சர் தான். கொஞ்சம் இப்போ ஓப்பன் ஆயிருக்கீங்க அவ்வளவுதான். மற்றபடி என்ன பண்றது? மற்றபடி என்ன பண்ணிட்ட நீ மைனா? அடுத்து திவாகர் ஜாதி வெறியன்னு சொன்னா நான் கேட்டேங்க. ஜாதி வெறியன் இல்லைங்க, அது தரத்தை பத்தி பேசினாப்புல. தரம்னா ஏஜ், ஏஜ்னா என்னது? ஏஜ்னா வயசு. ஏஜ் கம்மியா இருக்கிறவங்கன்னா வாடா போடான்னு கேட்டா அந்த தரம், தராதரம் அதே தான். வார்த்தை தரக்குறைவற்ற வார்த்தைகள், உன்னுடைய தராதரம் அப்படிதான் இருக்கு. அதுக்கு போய் என்னமோ ரம்யாவோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தராதரம் இல்லை அப்படின்ட்டு அப்படியே சொன்னாலும் என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கு ரம்யா? அப்படிதானே ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆடுறவங்க தானே. என்னங்க உண்மைதானங்க அது? அப்படி சொன்னா என்ன தப்பு இருக்கு? உண்மையை உறக்க சொன்னா என்ன தப்பு இருக்கு? அவ ஆட்டக்காரி தானே, என்னடா பிரச்சனை அதுல? அதுல என்ன ஜாதி எதுக்கு உள்ள சொல்றீங்க? ரெட் கார்டு கொடுக்கணும், வெண்டையை கொடுக்கணும், இந்த கொடுக்கணும்னு. நீ கேளு கிட்ட தான் பேசுவ, வாயா போயாம்ப. இவன் ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை பார்க்க வந்தவனா திவாகரு? சரி சரி, இன்னொன்னு, திவாகருக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு யார் சொன்னது? நான் வெளியே வந்து பார்த்ததுல சப்போர்ட் கிடையாதுங்க. நான் இப்பயும் சொல்றேன், திருப்பி திருப்பி வெளியையும் உள்ளேயும் கம்பேர் பண்ணாதீங்க. வெளியே வந்து அவன் எக்கேடு கெட்டவனாலும் இருந்துட்டு போட்டோம், நமக்கு பிரச்சனை கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவன் எப்படி இருக்கான்? 2-3 விஷயம் தப்பு பண்ணான், அதை நான் அட்ரஸ் பண்ணிட்டேன். கனியை பத்தி கண்டுபிடிச்சிருந்தான் எஃப்ஜே, அது தப்பு தான். சீப்பா ஃபுட் போட்டாங்க அப்படின்னு சொன்னது தப்பு தான். இன்னொன்று கூட அட்ரஸ் பண்ணியிருந்தேன், பொம்பளை மேட்டர் சொன்னது தப்பு தான். இவ்வளவுதான். அதுக்கு மேல அந்த ஆள்கிட்ட என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க? எல்லாத்தையும் போட்டு கிழிக்கிறான், எக்ஸ்போஸ் பண்றேன். வேற என்ன இருக்கு? பக்காவா பண்றேன். இதுக்கு மேல என்ன பண்ணணும்? இதுக்கு எதுக்கு ரெட் கார்டு? சிம்பு பாட்டு தான் நான் வருது, எனக்கா ரெட் கார்டு. இன்னொன்னு, சேதுபதி ரெட் கார்டு வந்து தூக்க முடியாது, பாக்கெட்ல தான் வெயிட்டா இருக்கும் அவருக்கு. ஒரு தடவை வந்து இங்க பாருங்க, அமைதியா இருங்க, கம்முன்னு இருங்க, பேசாம இருங்க பாரு. தவிர நீங்க அப்படி ஒரு தைரியமா இருக்கு அப்படின்னா, தைரியத்துக்காக நான் ஒரு தைரியமா பண்ணுவேன். அதான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுக்கு தெரியாது. ஏதோ பண்ணுவேன், உனக்கு என்ன அப்படிம்பாங்க, உள்ள கை விடுவாங்க. ஆனா எடுக்க மாட்டாங்க பால் கார்டு கூட. ஸோ இந்த மாதிரி ஆட்களை நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. போஸ்டே வந்து டீமே சொல்லுவோம், ரெட் கார்டு கொடுங்க சார் பரவாயில்ல, வேணாம் வேணாம் வேணாம். Bro, our children told you to go to BB9 wild card, then it's interesting. Sakthi மோகன், எதுக்கு நான் வேற போய் அங்க ஆரம்பிக்கணுமா பைத்தியத்துக்குள்ள போய்? அதெல்லாம் போனா இப்ப இருக்க கண்டிஷனுக்கு அடிச்சு போட்டு வந்துடுவேன். ரெட் கார்டு வாங்கிட்டேன். முத வாரமே ரெட் கார்டு கொடுக்கலன்னா நான் அதை வாங்க வச்சிருவேன் சேதுபதி கையில இருந்து. அதான ரெட் கார்டை அவன் தூக்க மாட்டான், நான் ஆடுற ஆட்டத்துக்கு ரெட் கார்டு கொடுத்தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி பிச்சிருவேன். சரி, இப்ப என்ன சொல்றான்னா, ஏன்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே முதல் கான்சியஸா இருந்தாங்க. அதை கான்சியஸா நம்ம கான்சென்ட் பண்ணணும், அந்த இடத்துல தெரியணும், இந்த இடத்துல தெரியணும், அப்படி விளையாடணும், இப்படி விளையாடணும் சொல்லி விளையாண்டாங்க. ஆனா இப்பதான் எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டா சுயநினைவோடு இருக்காங்க. பட் வாட்டர்மெலன் வந்து எல்லாம் தப்பு பண்றாங்க, தப்பு சொல்றாங்க. பட் அவங்க அந்த வார்த்தை சொல்லும்போது கரெக்டா இருக்கா, அது தப்பா தானே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வாட்டர்மெலன் வந்து கரெக்டா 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 மிரட்டு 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 கரெக்டு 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 கரெக்ட் நீ மிரட்டு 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 அப்படின்ற மாதிரி பக்கத்துல உட்காந்து சும்மா தள்ளு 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 மொமெண்ட், அவ்வளவுதான். ரொம்ப ஒண்ணுமே இல்லை, வேற எதுவுமே. அடுத்து வியானா ஸ்ட்ராங் கண்டஸ்டன்டான்னு கேட்குறாங்க. ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லைங்க, பட் எப்படி சொல்றது, விளையாட்டை புரிந்து கொண்ட கண்டஸ்டன்ட் அப்படி சொல்லலாமா? இங்க வந்து ரெண்டு வகையான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒண்ணு விளையாட்டை புரிந்து கொள்ளது, இன்னொன்னு விளையாட்டை புரிந்து கொள்ளாதது. விளையாட்டை இப்படிதான் போகும், இப்படிதான் விளையாடணும் சொல்லி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் தான் வந்து இது. லாஸ்ட் வீக் திவாகருக்கு கிளாப் வந்துச்சு, அதை பார்த்துட்டு இல்லை இல்லை அது மட்டும் காண்டு இல்லை, அது மட்டும் காண்டு இல்லை, அது மட்டும் காண்டு இல்லை. என்ன காண்டு அப்படின்னா, வினோத் குறும்படம் போட்டார்ல, நான் வந்து இந்த என்னது கரண்ட் இஷ்யூல நக்கி வச்சா பாருங்க, குங்குமத்தை நக்கி வைக்கும் நேரம் அப்படின்ற மாதிரி நக்கி வச்சதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு காணாம வந்து படம் போடு படம் போடு, பாம்பை காட்டவே மாட்டாரு, எடுத்து பாம்பை காட்டு பாம்பை காட்டுன்றாங்க. இந்த வாரம் சேதுபதி வியானா குறும்படம் பண்ணுவோம் எப்படி இருக்கும், எல்லா மக்களும் கார் துப்பிடுவான். ஏன்டா போடுறதுக்கு எவ்வளவு குறும்படம் இருக்கு, இவர் போடுறாரு பாரு வியானாவுடைய திங்கிற குறும்படம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பவர். அது பவரா இல்ல யார் செய்த தவறாடா அப்படின்ற மாதிரி. அதான் திவாகர் வெளியே என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு காண்ட ஏத்தணும். மற்றபடி இவங்களுக்கு திவாகர் மேல அந்த ஜாதி பத்திலாம் அக்கறை கிடையாது, திவாகர் மேல இருக்கக்கூடிய வெறி அதை தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்றானுங்க. அதை புரிந்து கொள்ளுங்கள். Always always need some men around her. ஐயா சுனிதா அப்படிலாம் இல்ல, சப்போர்ட்னு சொல்லுங்க. விளக்கு மாமா விளக்கு மாமா ஹோய் ஹோய் விளக்கு மாமா. என்னங்க செய்தி தீவிரமா வருதே, பிக் பாஸ் ஹோஸ்ட் மாத்த போறாங்கன்ட்டு கேள்விப்பட்டீங்களா? ரொம்ப தீவிரமா வருது செய்தி. பெரிய பெரிய பத்திரிகை எல்லாம் போட்டாங்க, ஏசியா நெட் அது இது ஆர்டிக்கல் எல்லாத்தையும் எழுதிட்டாங்க, விஜய் சேதுபதி விளக்கு மாமா வந்து வெளியேறாரு அப்படின்னு. எனக்கு அதான் புரியல, மேபி நெக்ஸ்ட் வீக் திடீர்னு போஸ்டா வேற யாராலும் நின்று நின்னாங்கன்னா எப்படி இருக்கும்ல, டிஃப்ரெண்டா இருக்கும்ல. இல்ல எல்லா ஆர்டிக்கல்லையும் வராதுங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒன்று இருக்கு, என்னன்னு தெரியல.
இல்லாட்டி அவர் ஹோஸ்ட் பண்ணும்போதே மக்கள் எந்திரிச்சு போய் மேடையில் நீ நல்லா ஹோஸ்ட் பண்ணல, கேவலமா ஹோஸ்ட் பண்ணல கத்த வேண்டியதானே எல்லாரும் சேர்ந்து. திவாகர் கீச்சு கீச்சு கத்துறான். ஆமாங்க என்ன பண்றது, பட் பொழக்கிறான்ல அவ்வளவுதான், ஏமாறுறான்ல, வேற என்ன பண்றது? ஆல்வேஸ் டெல்லிங் லைஸா. டேய் முட்டா பயலே லக்ஷ்மணன் சரவணகுமார், என்னடா அவன் பேர் ரெண்டு பேரா இருக்கு, என்னடா ரெண்டு பேர் வச்சிருக்க முட்டா பயலே, சொல்றத கேளுடா. பெரிய பெரிய ஆர்டிகல்ல போட்டான்டா என்ன, போறான் போறான் வெளியேறு போறான் வெளியே போறான் வெளியே போறான். நான் எங்க போட்டேன்? ஐயோ ஐயோ எதுக்கு பாக்குற ஸ்டீபன்சன்? நான் கரெக்டாக எஃப்ஜே ஸ்டோரி சொல்ல போல ஆஃப் பண்ணிட்டு போனேன். சரி 12:30 வந்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அப்பயும் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். ஏய் யாரும் அவன் 11:30 போனா 12:30 சொல்லிட்டு இருக்கேன். மித்த 2:45 சொல்லுவான் போல தெரியுது. ஆடியன்ஸ் திட்டாங்க. எவன் ஆடியன்ஸு? அது தராதரம் தான் பேசணும், தரம் குறையா பேசக்கூடாது. பிராவோ சரியா? அவர் ஸ்மைல் பார்த்துருக்கீங்களா bigg boss? என் ஸ்மைல் ரொம்ப அழகா இருக்குண்டா. அது அந்த பல் வரிசை எல்லாம் அழகா சொல்லுவாங்க, பொண்ணுங்கள் அழகா இருக்கு சொல்லுவாங்க. அந்த பொண்ணுங்களை நான் பார்த்தாகணும், அந்த பொண்ணுங்களை நான் பார்த்தாகணும். ஏன்னா இத்தனை நாள் சேஃப்லே பண்ணிட்டு இப்போ ஓப்பன் ஆகுறான். சரி எதுக்கு ஓப்பன் ஆகட்டுமே, பெண்ண அன்னோன் ஓப்பன் ஆகட்டும் பெண்ண, அவ இப்பயாச்சும் ஓப்பன் ஆகலாம்ல. Kani doing good only compare with Parvathi. இல்லை கனி வந்து ரீதா எனக்கு பெருசா இம்ப்ரெசிவ் இல்லை. அவங்க அந்த செல்ல பிள்ளைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுட்டு அதுக்கடுத்து அவங்க கேம் விளாடணும்னு நினைக்கிறேன் நான். கள்ளிப்பால். ஓகே, இப்ப நம்ம ரியாக்ஷனுக்கு போவோம். இந்த பிரமோக்கு ஒரு ரியாக்ஷன் வேற. குரங்கு மாமா குரங்கு மாமா 12:30 ஆயிடுச்சா? வியானா ஏன் இப்படி உட்காந்துருக்கு?
இந்த ஷோ எப்படின்னா நம்ம டாஸ்க் எப்படி விளையாடணும்,
இந்த ஷோ எப்படின்னா நம்ம டாஸ்க் எப்படி விளையாடுறோம், டாஸ்க்கை விட மெயினா கேரக்டர் தான் நான் பேசுவேன். கேரக்டர்
அந்த புதுசுல எல்லாரும்
எடிட்டர் ஏதோ ஜிமிக்ஸ் பண்றான். மியூசிக் பாத்தீங்களா, மியூசிக் டைரக்டர்
கான்ஷியஸா இருக்கணும்,
அப்படியே எடிட்டர் விளையாடுறான். Vinod photo, Praveenraj photo, FJ photo, ஜண்டா போட்டோ
அது பண்ணி ஆகணும் அப்படி சொல்லிட்டு
எல்லாம் கான்சியஸ் அடி பண்ணி ஆகணும்னு சொல்லி பண்றாங்க.
அப்படி எப்படி
அப்படி இப்படி அப்படி இப்படி பண்றாங்க, அப்படி இப்படி பண்றாங்க.
போய் ஆனா இப்போ அந்த கான்சியஸ்னஸ் கொஞ்சம் கம்மி.
இப்ப அந்த கான்டென்ட்ஸ் கம்மியா இருக்கு. விக்ரம் என்ன போடுறீங்க? விக்ரம் கொஞ்சம் பத்தி வெளியே வரான்.
சில விஷயங்கள் சில வார்த்தைகள்
சில விஷயங்கள் சில வார்த்தைகள் அவங்கள கட் பண்றாங்க. இப்ப கொஞ்சம் பேசுறது எங்க போச்சு? வியானா கொஞ்சம் பேசல, இப்ப எங்க போச்சு?
சிரிப்பு.
ஏமாமா ரொம்ப பண்ணோம்னா கேனைன்னு ஒரு வேலை போடுவாங்க. அந்த மாதிரி ஆக்கி விட்டு போயிடுவாங்க. சரி போய் தொலை. இப்ப மட்டும் உன்னை கேனைன் இல்லாம என்ன அப்படியே பாராட்டுறாங்களாக்கும். அப்படியே மக்கள் வெள்ளத்தில் புரண்ட பிராகர், மக்கள் வெள்ளத்தில் ஆனால் பறந்த திவாகர். இது kamalhaasan வருவாரா? விஜய் சேதுபதி போனாவா? kamal சார் ஃப்ரெஷ் சீசன் தான் வருவார், இந்த சீசன் வர மாட்டார். அடுத்த சீசன் புதுசு புதுசா வேணா ஹோஸ்ட் கூப்பிடுங்க, 10வது சீசன் வந்து பண்ணி தருவார். ஒரு தருதலை பண்ண சீசனுக்குலாம் வரமாட்டார். விளக்கு பிடிச்ச மாமா சீசனுக்குலாம் வரமாட்டார். முடிச்ச பிறகு வருவார். டைட்டில் அடிச்சா ஹெல்த்தி கிராசரி. அட போயா முத்துக்குமரன். கேசவ ஹரி வியானா சவுண்டு மாதிரி ட்ரை பண்றான். அதுவே ஒரு டம்மி பீஸ் சவுண்டு. சரி பாப்பமா. இடி ப்ரோமோல ஃபுல்லா ஸ்ட்ராபெரி கனி பிஆர். ஐயா விட்டு தள்ளுங்க, அதான் பார்க்காதீங்க. போற போக்குல ஒரு அடி. ஏ everyone welcome, don't forget to. Okay okay சரி முடிச்சு விட்ருவோமா? வேற என்ன பண்றதுக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை. kamal சார் எப்பவுமே ஃபயர் தான். ஆமா ஆமா, சவுண்ட் எல்லாம் வேஸ்ட். சரி மூணாவது ப்ரோமோ பார்ப்போம். பாய். உங்களுக்கு கருத்துக்கள் போடுங்க, கருத்துக்கள்.